நானும் அவரும் வந்தோம், பார்த்தோம். ஒரே மாதத்தில் நல்லா குறைஞ்சிருந்ததுங்க. 70-80 கிட்ட குறைஞ்சிருந்தது. இப்போ சாந்தி, நான் கீழ்ப்பாக் கார்டன் அண்ணா நகர்லேருந்து வரேங்க. எனக்கு ஒரு 7-6 வருஷமாக சுகரு, cholesterol, ப்ரெஷர் மூணும் இருந்ததுங்க. ரொம்ப டயர்டாக இருக்கும், வேலையே செய்ய முடியாது. தூக்கமும் கொஞ்சம் கஷ்டம்தான். தூக்கம் வர்றது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அப்பப்போ நடுவில் அடிக்கடி எழுந்துப்பேன் நான். அடிக்கடி பாத்ரூம் போவேன், அடிக்கடி எழுந்துப்பேன், அடிக்கடி பசியும் எடுக்கும். அப்புறம் டிவியில் பார்த்தேன் இந்த விளம்பரத்தை. எங்கள் வீட்டுக்காரர் தான் பார்த்துருப்பார், டெய்லியும் சாயங்காலம் ஆனால் பார்த்துப்பார். ஈவினிங் பார்த்துட்டு அவரும் சொன்னார், சரி குறையவே இல்லை, மாத்திரை எடுத்து குறையல, சரி இங்கே வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நானும் அவரும் வந்தோம், பார்த்தோம். ஒரே மாதத்தில் நல்லா குறைஞ்சிருந்ததுங்க. 70-80 கிட்ட குறைஞ்சிருந்தது. இப்போ எனக்கு டயர்டெலாம் கிடையாது, நல்லா வேலை செய்கிறேன். இப்போ நல்லாவும் தூங்கவும் செய்கிறேன். நைட்டில் அவ்வளோவா எழுந்துக்கிறதில்ல. நைட்டில் ஒரு டைம் தான் எழுந்துப்பேன். பாத்ரூமுக்கும் எழுந்துக்கிறதில்ல, நல்லா தூங்குறாங்க. இந்த ஆர்ஜேஆருக்கு ரொம்ப நன்றிங்க.